இது மட்டும் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா விக்ரம் தான் வெளியில போவாரு, சாண்ட்ரா வந்து காப்பாற்றப்படுவார்கள். திவ்யா டைட்டில் வின்னரா இல்ல அரோரா டைட்டில் வின்னரா? வினோத் அவர்கள் பணப்பெட்டி எடுக்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்ன? சேனலே அவருக்கு ஆசையை தூண்டினாங்களா இல்ல அரோரா காரணமா? எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். அதாவது நீங்க தமிழ்லைன் பார்க்கும்போதே தெரிஞ்சிருப்பீங்க அந்த விஷயத்தை வந்து எப்படி அப்படின்னா, இவனுக்கு சாண்ட்ராவை காப்பாத்துற மாதிரி எனக்கு ரொம்ப தோணுது. பல இடங்கள்ல சாண்ட்ரா வந்து காப்பாத்துற மாதிரி தோணுது. இப்ப வெளியில இருந்து வந்தவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா திவ்யாட்ட ஒரு விஷயத்த சொல்லவும் சாண்ட்ரா மேல திரும்பி அவங்க சண்டைக்கு போறாங்க. இவ்வளவு நாள் வந்து அமைதியா இருந்தாங்க அப்படின்னா சாண்ட்ரா திரும்பி சண்டைக்கு போகும்போது ஏதாச்சும் திரும்பி அவங்களுக்கு ஒரு பேனிக்கோ ஏதோ ஆச்சு அப்படின்னா திரும்பி அவங்க பேர்ல ஒரு நெகட்டிவ் வந்து உண்டாகும். அதனால அவங்க டைட்டில் வந்து கண்டிப்பா அடி வாங்கும். திவ்யாவை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா டைட்டில் வந்து அடி வாங்கும். அதுதான் இவங்களோட பிளானாவே இருக்கும். இப்ப ஆல்மோஸ்ட் ஆறு பேர் இருக்க நிலையில ஒருத்தர் வந்து பணப்பெட்டி எடுத்துட்டு வினோத் அவர்கள் வெளில போயிட்டாரு. இன்னும் ஒரு எவிக்ஷன் இருக்கும் பட்சத்தில் என்னைய பொறுத்தளவு விக்ரம் அவர்களை தான் வந்து இவங்க எவிக்ட் பண்றதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகமா இருக்க மாதிரி நான் பாக்குறேன். ஏன் அப்படின்னா அன்அபிஷியல் ஓட்டையும் நீங்க எடுத்துக்கோங்க, அபிஷியல் ஓட்லயே வந்து வினோத் அவர்களுக்கு தாறுமாறான ஓட்டுகள், ரெண்டரை லட்சம் ஓட்டுக்கு மேல, ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ஓட்டுகள். அதுக்கப்புறம் திவ்யாவுக்கு அதுல பாதிக்கு பாதி கூட இல்லை. அதுக்கப்புறமேட்டு லட்சத்தை கூட தொடாம வந்து சபரி அவர்கள் இருக்காரு. அப்புறமேட்டு ஐம்பதாயிரம் கணக்குல விக்ரம் இருக்காரு. முப்பதாயிரத்துக்கிட்ட தான் பாத்தீங்கன்னா சாண்ட்ரா அவர்கள் இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது மேபி வந்து இந்த வாரம் வந்து ரெண்டு வெளியில வந்தவங்க எல்லாருமே போட்டு ஒட்டைக்கிறது யாரு அப்படின்னா சாண்ட்ராவையும் வந்து நம்ம விக்ரமையும் தான். விக்ரம் அந்த அளவு பண்றா தெரியல. மேபி நெக்ஸ்ட் வீக்கும் வந்து சாண்ட்ராவை கொண்டு போனாங்க அப்படின்னா கண்டிப்பா Sandra versus Viana, Sandra versus Divya இப்படின்ற ஒரு ஃபைட் வந்து வேற லெவல்ல வந்து பூகம்பம் ஆகும். அது வந்து சாண்ட்ராக்கு பாசிட்டிவா அமையும். மத்த எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவா அமையறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகமா இருக்க மாதிரி தான் நான் பாக்குறேன். அதனால கண்டிப்பா வந்து இதுல ஏதோ ஒரு விஷயம் வந்து நடக்க தான் போகுது. அதுக்காக சேனல் பிளான் பண்ற மாதிரி தான் தெரியுது. அதனால விக்ரம் மேபி வந்து எவிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்பவே அதிகமா இருக்க மாதிரி நான் பாக்குறேன். இப்ப வினோத்தோட ஆதரவாளர்கள்லாம் யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்ற ஒரு விஷயம் இருக்கு. திவ்யாவுக்கு போட மாட்டாங்க, அரோராக்கு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அரோரா வந்து அவங்கள்ட்ட பேசி, ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அரோரா கூடயே தான் அவர் இருந்தார். மேபி வெளியில வந்த பிறகு ஏதாச்சும் ஒரு வீடியோவோ இந்த மாதிரி போட்டு இவங்க ஜெயிக்கணும் ஏதாச்சும் அவர் சொல்லிட்டாரு அப்படின்னா அப்படி இன்ஃபுளுன்ஸ் ஆகும். இல்ல அப்படின்னா அவங்க ஃபேண்டம் அப்படியே வந்து ஒருத்தருக்கு வந்து கண்டிப்பா சப்போர்ட் பண்ணி ஓட்டுக்களை வந்து போட போறாங்க. அந்த ஏஆர்எம் கான்செப்ட் படியும் பார்க்கும்போது இந்த சீசன் வந்து ஏ அப்படின்னா அரோரா மட்டும்தான். பிக் பாஸும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணி அரோரா நல்லா இருக்கீங்க, ட்ரெஸ் நல்லா இருக்கு, கேட்டாங்களா உன்னைய, அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாரு. அதனால என்னைய பொறுத்தளவு வரைக்கும் அரோராக்கும் டைட்டில் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வெளியில வந்த பிறகு அவங்க ஃபேன்ஸ் எல்லாம் யாருக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னு ஒண்ணு இருக்கு. ரெண்டரை லட்சம் ஓட்டு அப்படியே துண்டா தூக்கி பிரிச்செல்லாம் போட மாட்டாங்க. கண்டிப்பா சாண்ட்ராக்கு போட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஒரு சில நபர்கள்லாம் நான் சொல்றேன், சபரிக்கும் மேபி வாய்ப்பு இல்லை. அவர் உள்ள இருக்க வரைக்கும் க்ளோஸா இருந்தது யாரு?
பார்வதி அண்ட் கமருதீன் அவங்க ரெண்டு பேரும் மேபி உள்ள இருந்திருந்தாங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேருக்கு வந்து அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாருமே ஓட்டு போட்டுட்டு இருப்பாங்க. இப்ப அவங்க ரெண்டு பேரும் தான் ரெட் கார்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. அடுத்த வாரம் ஏதாவது செலிப்ரேஷன் வீக்ல வருவாங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அது அடுத்தடுத்த வீடியோக்குள்ள வந்து நான் அட்ரஸ் பண்ண பாக்குறேன். அதனால வந்து அவங்க இல்லாதனால மேபி என்னை பொறுத்தளவு அவர் அடுத்ததா க்ளோஸா இருந்தது யாரு அப்படின்னா அரோரா தான். அதனால அரோராக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்க மாதிரி தான் நான் பாக்குறேன். அதனால என்ன பொறுத்த அளவு இப்ப வினோத் அவர்கள் பணப்பெட்டி எடுத்ததுக்கான முக்கியமான ரீசன் வந்து ரெண்டு ரீசன் வந்து போயிட்டு இருக்கு. ஒன்னு, அரோரா இன்ஃபுளுன்ஸ் பண்ணாங்க. இன்னொன்னு சேனல் வந்து அவரோட ஆசையை வந்து தூண்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சேனல் ஆசையை தூண்டுறாங்க அப்படின்னா அவனுங்களை பொறுத்தளவு டிஆர்பி பாது. போன சீசன் நீங்க ஜாக்லின் வெளியில போனாங்க அப்படின்னா அது டிஆர்பி, அந்த இடத்துக்கு அவங்கள தள்ள வச்சாங்க. அதாவது பவித்ரா முன்னாடியே ஓடிட்டாங்க, விஷால் எடுத்துட்டாரு, ரயான் எடுத்துட்டான், முத்துக்குமரன் எடுத்துட்டான், சௌந்தர்யா பாதியிலே ஓடியான்ட்டாங்க. ஆல்மோஸ்ட் எல்லாம் கிளியரு. என்னை நம்பி இவ்வளவு பேர் ஓட்டு போடுறீங்களே, உங்களுக்காக நான் கோழையா உட்கார முடியுமா அப்படின்ற இடத்துக்கு வந்து அவங்க தள்ளப்படுறாங்க. தள்ளப்பட்டு நான் பணப்பெட்டியை தூக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு தூக்குனாங்க. கடைசியில என்ன ஆச்சு, வெளியில தான் போனாங்க. இப்ப அவங்க கூட ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, வினோத் வந்து வெளியில போனதை நம்பவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அதனால சேனல் வந்து அது எல்லா வேலையுமே பார்க்கும். அவங்கள பொறுத்தளவு டிஆர்பி யார் டைட்டில் அடிச்சா நான் அவங்களுக்கு எதுவும் வரப்போதா, அவங்கள பொறுத்தளவு டிஆர்பி மைண்டோட தான் அவங்க வந்து எல்லாமே பார்ப்பாங்க. அதனால என்னை பொறுத்தளவு வினோத்துக்கு ஆசையை தூண்டுவாங்க, இன்னும் இருபது லட்சம் கூட எக்ஸ்ட்ரா வைக்கிறேன் எடுத்துக்க வினோத்துன்னு கூட சொல்லுவாங்க. அது வந்து அவரோட மைண்ட் கேம் தான், இதை பொறுத்தவரை மைண்ட் கேம் தான். அரோரா இந்த இடத்துல இன்ஃபுளுன்ஸ் பண்ணாங்களான்னு கேட்டாங்க அப்படின்னா அரோராக்கும் இது ஒரு காரணம் தான். ஏன்னா அரோரா வந்து ஒரு ஸ்கெட்ச் மாதிரி போட்டு சொல்றாங்க. ஆனா அவங்க சொன்ன நிறைய விஷயங்கள் தப்பும் கூட. அதாவது அடுத்த வாரம் ஒருத்தர் எவிக்ஷன் ஆவாங்க, ரெண்டு பேர் தான் ஃபைனல் போவாங்க. சப்போஸ் இன்னைக்கு பணப்பெட்டி எடுத்துட்டு போனாங்க அப்படின்னா அடுத்த வாரம் அவங்க திரும்பி செலிப்ரேஷன் உள்ள வந்தோம்னா அந்த பேமெண்ட்டும் அவங்களுக்கு கிடைக்கும், இப்படிதான் பூர்ணிமா கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நரேட்டிவா செட் பண்றாங்க. அப்படின்னா அவருக்கு என்ன தோணும், நம்ம ஒருவேளை டைட்டில் அடிக்க மாட்டோமோ, இவங்க எல்லாம் வந்து ஏதோ ஓதுறாங்கன்னு சொல்லிட்டு. ரம்யா வந்து ஓப்பனாவே சொல்றாங்க, நீ தான் ஓட்டிங்ல ஃபர்ஸ்ட் இருக்க, பெட்டியை கிட்டியை எடுத்துறாருன்னு சொல்லிட்டு. அப்படி இருந்தும் ஒரு பெட்டியை எடுத்தாரு அப்படின்னா ஏதோ ஒரு ட்விஸ்ட் நடந்திருக்கு. நம்ம லைவ் பார்க்கும்போது தான் அது வந்து தெரியும். இன்னைக்கு ஃபுல்லா அதனால நம்மளுமே லைவ் பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதனால மேபி என்னை பொறுத்தளவு ஏதோ ஒரு ட்விஸ்ட்னாலதான் வந்து அவர் வந்து வெளியிலையுமே போயிருந்திருக்காரு. அதனால வந்து அரோராவின் காரணமும் சொல்லலாம், சேனலையும் காரணம், எல்லாருமே தான் காரணம். இப்ப வெளியில வந்த பிறகு டைட்டில் யாருக்கு, திவ்யாக்கா இல்ல அரோராக்கா அப்படின்ற விஷயங்கள் தான் போயிட்டு இருக்கு. சப்போஸ் திவ்யா எடுக்கும் பட்சத்தில் அரோரா வந்து ரன்னர் அப் ஆவாங்க, அரோரா எடுக்கும் பட்சத்தில் திவ்யா வந்து ரன்னர் அப் ஆவாங்க. மூன்றாம் இடம் அப்சல்யூட்லி பார்க்கும்போது சபரிக்கு தான் இப்போ வரைக்கும் போற மாதிரி தெரியுது. சப்போஸ் விக்ரம் வெளியில போயிட்டாரு அப்படின்னா சாண்ட்ரா தான் அந்த நாலாவது இடத்துக்கு வருவாங்க. இல்ல அவங்க கூட மூணாவது இடத்துக்கு வரதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நான் பாக்குறேன். நீங்க சொல்லுங்க, வினோத் அவர்கள் பணப்பெட்டி எடுத்ததுக்கான முக்கியமான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? விக்ரம் ஒருவேளை எவிக்ட் ஆறாரு அப்படின்னா எப்படி இருக்கும்? இல்ல வேற யாரும் எவிக்ட் ஆனா நல்லா இருக்குமா? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.